ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விஜய் பேசுகிறேன். நான் இப்போது கதையோட நெக்ஸ்ட் எபிசோட் சொல்ல வந்திருக்கேன். உங்களுக்கு ஸ்டோரி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இப்போ கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends. வாங்க கதைக்கு போகலாம்.
சில நாட்களுக்கு பிறகு ஃபேஷன் இன் என்று சொல்லக்கூடிய ஃபேஷன் டிசைனிங் கம்பெனிக்கு டிசைனராக பணியாற்றி கொண்டிருந்தாள் ஒரு பெண். அன்றைய நாள் நேரம் ஆகிவிட்டது என்று ஆஃபீஸுக்குள் வேகமாக ஓடி ஓடி வந்தாள். பின்பு தன் இடத்திலேயே தன் லஞ்ச் பேக்கை வைத்துவிட்டு அவசர அவசரமாக தன் மார்பை பிடித்து கொண்டு பாத்ரூமுக்குள் சென்றாள். பாத்ரூமுக்கு சென்றவள் அங்கு தன் கைப்பையை வைத்துக்கொண்டு தன் கைப்பையிலிருந்து தாய்ப்பாலை பிழிந்து எடுக்கும் அந்த மெஷினை கையில் எடுத்து தன் மார்பில் பொருத்தி தாய்ப்பாலை பிழிந்து எடுத்து ஒரு பாட்டிலுக்குள் அடைத்து அதை தன் ஹேண்ட்பேக்குக்குள் வைத்தாள். அதன் பிறகுதான் தன்னை நிதானித்து கொண்டு அந்த பாத்ரூமை விட்டு வெளியே வந்தாள். பின்பு அனைத்தையும் சுத்தம் செய்து அந்த ஹேண்ட்பேக்குக்குள் வைத்துவிட்டு வெளியே வந்தாள். அதன் பிறகு ஒன்றும் தெரியாதவள் போல் தன்னை சரி செய்து கொண்டு தன் இடத்திற்கு வந்து அமர்ந்து கொண்டாள். தன் இடத்திற்கு வந்த கௌரி தன் இடத்தில் அமர்ந்து வேலை பார்த்தபடி இருந்தாள். ஆனால் அவளை சுற்றி இருந்த ஊழியர்கள் அனைவரும் தன் மூக்கை பிடித்து கொண்டு ஏதோ வித்தியாசமான வாசனை அவர்கள் மூக்கை துளைப்பது போல சைகையில் முகத்தை சுருக்கியவாறும் அவளை பார்த்து முறைத்து கொண்டும் இருந்தனர். அப்போது அவள் அருகில் இருந்த ஒரு பெண் ஊழியர் குமட்டுவது போல் சைகை செய்துவிட்டு தன் இருக்கையிலிருந்து வேக வேகமாக எழுந்து அங்கிருந்த மேனேஜரிடம் புகார் செய்ய ஓடினாள். உடனே அந்த மேனேஜர் தன் அறையில் இருந்தவாறே கௌரியை நிமிர்ந்து பார்த்தவன் வேகம் வேகமாக எழுந்து வந்து கௌரி முன்னால் நின்று கொண்டு அவளை நெருங்கி நுகர்ந்து பார்த்தான். அவள் உடலிலிருந்து பால் வாடை வீசுவதை பார்த்துவிட்டு கௌரியை ஒரு மாதிரியாக முகத்தை சுளித்து கொண்டு பார்த்தவன் கௌரியை பார்த்து அந்த மேனேஜர், மிஸ் கௌரி, நீங்க இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு எம்ப்ளாயி, நீங்க இப்படி மற்ற எம்ப்ளாயீஸ் எல்லாம் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா என்று காட்டமாக கேட்டான். கௌரிக்கோ அந்த மேனேஜர் என்ன பே கூறுகிறான் என்று ஒன்றும் விளங்கவில்லை. உடனே கௌரி தன் இருக்கையிலிருந்து எழுந்து நின்று கொண்டு, சார், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
நான் என்ன பண்ணினேன் சார் என்று கேட்டாள். உடனே அவர்களை சுற்றி அனைத்து ஊழியர்களும் சூழ்ந்து கொண்டனர். அப்போது மேனேஜர், ஏமா உனக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்காத, உன் மேல பால்வாடை அடிக்குது, அதுவும் மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ரொம்ப மோசமா வருது, இது உனக்கு புரியலையா என்று கூறினார். எனக்கு ஒரு விஷயம் புரியல, நீ வேலைக்கு சேரும்போது நீ சிங்கிள்னு தானே சொன்ன, உனக்கு குழந்தை குட்டி இல்லைன்னு தானே சொன்ன, அப்புறம் இது என்ன என்று கேட்டார். கௌரியோ கண்கள் கலங்க, சார் அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் சார், இதெல்லாம் ஒரு பொண்ணுக்கு இயற்கையாக நடக்கிறது தான் சார், ஆனால் இது ஒன்றும் தப்பில்லையே சார் என்றாள். உடனே அந்த மேனேஜர், நீ ரொம்ப பொய் பேசுகிற, உன்னோட பர்சனல் லைஃப் பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, ஆனால் நீ பொய் சொல்லி வேலைக்கு சேர்ந்திருக்க, அது தப்புன்னு உனக்கு புரியலையா? ஸோ இந்த ஒரு விஷயம் போதும், நீ இப்போவே இந்த வேலையை விட்டு போயிடு என்று கத்தினார். உடனே கௌரி மேனேஜரை பார்த்து, சார் நான் பொய் சொல்லலை, நான் நிஜமாவே தனியாக தான் இருக்கேன் சார், எனக்குன்னு யாரும் இல்லை சார், என்னோட அம்மா தம்பி மட்டும்தான் இருக்காங்க, பட் அவங்க எல்லாம் ஊரில் இருக்காங்க, இங்கே எனக்கு எனக்கு புருஷன் கூட இல்லை சார், என்னோட புருஷன் எப்போவோ இறந்துட்டாரு, என்னோட குழந்த கூட இறந்து போயிடுச்சு சார், குழந்த இறந்து போய் ரெண்டு மூணு நாள் தான் சார் ஆச்சு, அதனால தான் சார் என்னால் லீவு போட்டேன் என்று அவள் கலங்கியவாறு கூறினாள். உடனே அனைவரும் அவளை ஒரு நிமிடம் அதிர்ச்சியாக பார்த்தனர். அப்போது அவள் அருகில் மற்றொரு பெண், ஏமா கௌரி, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கே, ஆனா நீ எங்ககிட்ட பொய் சொல்லியிருக்க, இந்த மாதிரி இன்னும் எத்தனை விஷயங்களை எங்ககிட்ட இருந்து மறைச்சிருக்க என்று கேட்டார். உடனே மற்றவர்கள் தங்கள் அமைதியை மறந்து அவளை பார்த்து, ஆமா நீ ரொம்ப மோசமான பொண்ணு, பொய் சொல்ற, உன்னையெல்லாம் நம்ப முடியாது என்று மீண்டும் கூற, இதை பார்த்த அந்த மேனேஜர் அவள் கையில் ஒரு பேப்பரை திணித்துவிட்டு, இங்கே பாருமா, இப்பவே உனக்கு நல்ல முறையில் சொல்லிடுறேன், இந்த வேலையை விட்டு போறது உனக்கு நல்லது, ரிசைன் பண்ணிட்டு இப்பவே போயிடு, ஓகேவா? உனக்கு வரக்கூடிய அமௌண்ட் அது சரியா வந்துடும், இப்போ நீ போகலைன்னு வச்சுக்க, நாங்களா உன்னை அடிச்சு துரத்த வேண்டியதா இருக்கும் என்று காட்டமாக கூறினார். அப்போது கௌரி அழுது கொண்டு நிற்க, உடனே அருகிலிருந்த பெண், என்ன பாக்குற, போ என்று அவளை பிடித்து தள்ளினார். அப்பொழுது கௌரி அவளது டேபிள் அருகில் சென்று மோதினாள். அவள் மோதிய வேகத்தில் டேபிள் மீது இருந்த அவளது ஹேண்ட்பேக் கீழே விழுந்தது. அப்போது அந்த ஹேண்ட்பேக்கில் இருந்த பிரஸ்ட் பம்ப் மெஷின், அதோடு பாட்டிலில் அவள் சேமித்து வைத்த பாலும் இருந்ததை பார்த்து அனைவரும் அவளை ஒரு மாதிரியாக சந்தேக பார்வையில் பார்த்தனர். அவ அனைவரின் அந்த பார்வையில் கௌரி கூனி குறுகி போனாள். அவள் பதட்டமாக அனைத்தையும் எடுத்து தன் ஹேண்ட்பேக்கில் வைத்தபடி இருக்க, அப்போது இங்கே என்ன நடக்குது என்றபடி ஒரு குரல் கேட் கேட்டது. உடனே அனைவரும் குரல் வந்த திசையை திரும்பி பார்த்தனர். அது ஆதியின் பி ஏ மணியின் குரல்தான். அங்கே வாசலில் பாடிகார்டுகள் சு புடைசூழ ஆதி தன் கையை பேண்ட் பாக்கெட்டில் வைத்தவாறு ஸ்டைலாக நடந்து வந்து கொண்டிருந்தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த எபிசோடை முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் எபிசோட் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஓகேங்களா? Thank you friends. நிச்சயமாக நெக்ஸ்ட் எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்கள். சுவாரஸ்யமான எபிசோடாக இருக்கும். Thank you.